மாட்டிக்கினாரு மாதம்பட்டி அப்படின்னும் ஜாய் கிரிஸில்டா வயித்தெரிச்சல் சும்மா விடுமானும் பலர் பேசி வராங்க. அதற்கான காரணம் என்னன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடந்த இரண்டு மாதங்களாக சினிமா ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிஸில்டா அவர்கள் ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதாக கதறி வராங்க. அதோட சில நாட்களுக்கு முன்பு காவல் நிலையத்தில் ஒரு புகாரும் கொடுத்திருந்தாங்க. இதுவரை அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்த நிலையில் தற்போது madhampatty rangaraj விசாரணைக்கு ஆஜராகணும்னு காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் இதை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அந்த பெண் கர்ப்பமாவதற்கு madhampatty rangaraj மட்டும்தான் காரணமா? ஜாய் காரணம் இல்லையா? இரண்டு பேரும் சேர்ந்து தான் தப்பு செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு ஏன் கழட்டி விட்டு போனாங்க அப்படின்னா, திருமணமான நபரை ஒருத்தி ஏமாற்றினால் அது சட்டப்படி தவறு. இவர் ஏற்கனவே ஸ்ருதி என்கிற பெண் வழக்கறிஞரை திருமணம் செய்து இரண்டு குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கிறார். ஜாயிடம் பழகுவதற்கு மாதம்பட்டி பல பொய்களை அவரிடம் சொல்லியிருக்கிறார். ஜாய் ஏன் கண்மூடித்தனமாக நம்பினாங்கன்னு தெரியல. இன்று அவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க. இன்னொருத்தி புருஷனுக்கு ஆசைப்பட்ட ஜாய் எப்பேற்பட்ட பொய்யையும் சொல்லுவாங்க. ஜாய் யார் என்று தெரியாது. அவர் வயிற்றில் வளரும் குழந்தை என் குழந்தையே கிடையாது என்று மாதம்பட்டி சொல்லியிருக்கிறார். அந்த பெண் இவர்தான் என்னை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சட்டம் இதை ஏற்றுக்கொள்ளாது. நான் கேட்கிறேன், ஜாய் உனக்கு மான வெக்கம் சூடு சொரணை இருந்தால் அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு பலருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. மாதம்பட்டி மனைவி இவளை பற்றி பேசுவதை தரக்குறைவாக நினைத்து இன்று வரைக்கும் வெளியில் எதுவுமே பேசாமல் இருக்காங்கன்னு சொல்லி வராங்க. அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு சட்டம் தெரியுன்றதுனால நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. தங்களுடைய நிறுவனத்திற்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய் அவங்க நஷ்டம் கொடுக்கணும் அடைஞ்சிருக்கிறதாகவும் ஜாய் மீதான இப்போ மான நஷ்ட வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. ஒரு வழியாக ஜாய் போடப்பட்ட கூப்பாடு காவல்துறைக்கு எப்படியோ கேட்டுருச்சு. வருகிற இருபத்தி ஏ ஆறாம் தேதி அன்று மாதம்பட்டி சென்னை நீலாங்கரை காவல் நிலையத்தில் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவரோட விசாரணை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வெளியாகியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்ன இப்போ நியூஸ் நம்மளுக்கு வெளியில் வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.